الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: يا بني لا تقصص رؤياك على إخوتك. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் உலகத்திலே அறிவார்ந்த நல்ல பயனுள்ள அல்லாஹுக்கு நெருக்கமான நல்லடியார்களாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபிமார்களுடைய வரலாற்றை, நபி அல்லாதவர்களுடைய வரலாற்றை, சாலிஹீன்களுடைய வரலாற்றை அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நிறைய இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான். அந்த அப்படிப்பட்ட வரலாறுகளில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பெற்றோர்கள் பிள்ளைகள் குறித்து, பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்தில், பிள்ளைகள் பெற்றோர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நிறைய இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான். அப்படி அல்லாஹ் பேசக்கூடிய வசனங்களில் எங்கெல்லாம் தன்னை பற்றி அல்லாஹ் பேசுகிறானோ, தனக்கு நன்றி செலுத்த வேண்டும், தன்னை வணங்க வேண்டும் என்று எங்கெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னை பற்றி பேசக்கூடிய எல்லா இடங்களிலேயும் பெற்றோர்களை சேர்த்து இணைத்து இணைத்து அல்லாஹ் பேசுகிறான். அனிஷ்குல்லி வலிவாலிதை, எனக்கு நன்றி செலுத்துங்கள், உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்றி நன்றியாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, எனக்கு எதையும் இணையாக்காதீர்கள், என்னை நீங்கள் வணங்குங்கள். வஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்விற்கு எதையும் இணையாக ஆக்காதீர்கள். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு நீங்கள் இஹ்சானோடு, பெற்றோர்களிடத்திலே இரக்கத்தோடு பரிவோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். எங்கெல்லாம் அல்லாஹ் தன்னை பற்றி பேசுகிறானோ அங்கெல்லாம் பெற்றோர்களை சேர்த்து சேர்த்து இணைத்து இணைத்து அல்லாஹ் பேசுகிறான். காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ்விற்கு அடுத்து அல்லாஹ் நம்மை படைத்தான், அல்லாஹ் நம்மை இந்த உலகத்திற்கு அனுப்பியது என்பது பெற்றோர்களின் வழியாக. எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனை பற்றி பேசக்கூடிய எல்லா இடங்களிலும் பெற்றோர்களை பற்றி பேசுகிறான். அதிலேயும் குறிப்பாக தாய்மா தாய்களை தாய்மார்களை பற்றி, நம்முடைய தாய்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான், நம்முடைய அம்மாமார்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். எங்கெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பெற்றோர்களை குறித்து பேசுகிறானோ அங்கே இருவர்களையும், தாயையும் தந்தையையும் பற்றி அல்லாஹ் பேசுகிறான். தாயை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகிற பொழுது முப்பது மாதங்கள் அது வயிற்றிலே சுமக்கக்கூடிய காலம், பெற்றெடுக்கக்கூடிய காலம், பால் கொடுக்கக்கூடிய காலம், இப்படியெல்லாம் மூன்று பருவ காலங்களுடைய மூன்று பருவ காலங்களுடைய தியாகத்தை பற்றி, தாயை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயினுடைய காலடியிலே சுவனம் இருக்கிறது என்பதாக பேசுவார்கள். சில இடங்களில் அல்லாஹ் பெற்றோர்கள் என்பதாக பேசுகிறான், தாய் என்று சில இடங்களில் பேசுகிறான். ஆனால் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இன்ற உலகமே கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தந்தை. தந்தையை பற்றி பெற்றோர்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான், தாயை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ஆனால் பெற்றோர்கள் என்று பொதுவாக பேசக்கூடிய இடங்களை விட, தாய் என்று தாயை குறிப்பிட்டு பேசக்கூடிய இடங்களை விட தந்தைமார்களை பற்றி அதிக எண்ணிக்கையில் திருக்குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் பேசுகிறான். அதை நாம் யாரும் கவனிக்கிறது இல்லை.
தந்தைமார்களை பற்றி ஒரு பிள்ளை, ஒரு மகன் ஆலோசனை பெற வேண்டிய இடம், ஒரு மகன் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய இடம், ஒரு மகனை குறித்து தாயை விட, தாய் சுமக்கக்கூடிய காலம், பால் கொடுக்கக்கூடிய காலம், ஒரு பருவ காலம் வரை வளர்க்கக்கூடிய காலம், அதற்கு பிறகு அந்த பிள்ளை மரணிக்கும் காலம் வரை அந்த பிள்ளைக்காக வேண்டி கவலைப்படக்கூடிய ஒரு ஜீவன் இருக்கிறது என்று சொன்னால் அது தந்தை தான். அது தந்தை தான். தாய் வேண்டுமானால் நிறைய இருக்கலாம், தாய் பெற்றெடுத்த தாய், வளர்ப்பு தாய் நிறைய இருக்கலாம், பால் குடி தாய் நிறைய இருக்கலாம். ஆனால் தந்தை என்பது உலகத்திலே ஒருவர் தான். வளர்ப்பு தந்தை என்று உலகத்திலே யாரும் சொல்ல முடியாது. யாரும் சொல்றாங்களா? இல்ல. எனவே நாம் இந்த உலகத்திற்கு வருவதற்கு மிக பிரதானமான காரணம் தந்தை. எனவே தந்தைமார்களை குறித்து அல்லாஹ் நிறைய இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேரன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து நிறைய இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான். அதே போன்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து நிறைய தனி தனியாக பேசுகிறான். தந்தையை பற்றி தனியாக பேசுகிறான், அத்தாவை பற்றி தனியாக பேசக்கூடிய இடம் இதெல்லாம். நபி அல்லாத லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தந்தை என்ற அடிப்படையில் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த அறிவுரைகளை தனியாக பேசுகிறான். அதே போன்று ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கு தகப்பனார் ஹஜ்ரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து திருக்குர்ஆன் ஷரீஃபில் தந்தை என்ற வரிசையில் அதிகமாக பேசுகிறார். தந்தைமார்கள், அத்தாமார்கள் ஒரு பிள்ளையினுடைய வளர்ச்சியில் மாத்திரமல்ல, அந்த பிள்ளை வளர்ந்து ஆளாகி அந்த பிள்ளை தனி குடும்பமாக ஆனதற்கு பிறகும் கூட, ஏன் அந்த தந்தை மரணிக்கும் காலம் வரை அல்லது மகன் மரணிக்கும் காலம் வரை ஒரு மகனுடைய வளர்ச்சியில், அவனுடைய கவலைகளில், அவனுடைய சந்தோஷத்தில், அவனுடைய ஏற்றம் இரக்கத்தில் எல்லாவற்றிலேயும் நல்ல ஆலோசனைகளையும் நல்ல வெற்றிகளையும் அனுபவத்தையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடத்தில தந்தை இருக்கிறார். ஒரு பிள்ளைக்கு நல்ல அனுபவம் கிடைக்க வேண்டுமானால் அவர் தந்தை இடத்தில் தான் பெற வேண்டும். ஒரு பிள்ளையை குறித்து அதிகமாக கவலைப்படக்கூடிய ஒரு ஜீவன் உலகத்திலே இருக்கிறது என்று சொன்னால் கவலை என்ற அடிப்படையில் தாயை விட தந்தை தான் முதல் இடத்திலே இருக்கிறார். அவனுடைய வளர்ச்சியில, அவனுடைய நோய்வாய்ப்பட்டு படுக்கையில, அவனுடைய படிப்பில, அவனுடைய உலகத்தினுடைய மற்ற மற்ற எல்லா தொடர்புகளிலே எல்லா தொடர்புகளிலேயும் தந்தை தான் முதலிடத்திலே இருக்கிறார். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தந்தையின் பொருத்தத்தில் அல்லாஹ்வின் பொருத்தம் இருக்கிறது. அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்ள வேண்டுமானால் தந்தையினுடைய தந்தை உங்களை பொருந்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் பொருந்திக் கொள்ளக்கூடிய அடிப்படையிலே நீங்கள் வாழ வேண்டும். உலகத்திலே எல்லாரும் ஒரு பிள்ளையை குறித்து பொறாமப்படலாம், தந்தை மாத்திரம் பொறாமைப்படவே மாட்டார். அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகிறான். ஒரு பிள்ளையை பொறுத்து, அவனுடைய வளர்ச்சியை பொறுத்து, அவன் பெரிய ஆளாகிறான் என்பதை குறித்து உலகத்திலே எல்லாரும் பொறாமைப்படலாம், வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் கூட ஒரு தந்தை பொறாமைப்பட மாட்டான்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கவனம் கனவு காண்றாங்க. என்ன கனவு காண்றாங்க தெரியுமா? வானத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாம் தனக்கு சஜிதா செய்வதை போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவு காண்றாங்க. கனவு காண்கிற பொழுது அவங்க நபி அல்ல. கனவு காண்கிற பொழுது அவங்க நபி அல்ல. அந்த கனவை அத்தா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் போய் சொல்றாங்க. அத்தா, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாம் எனக்கு சஜிதா செய்யறது மாதிரி நான் கனவு கண்டேன்னு சொன்ன உடனே, இது குர்ஆனுடைய ஆயத்து. இது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? யா புனைய லா தக்ஸுஸ் ருயாக அலா இஹ்வதிக, தயவு செய்து உன் அண்ணன்மாரெல்லாம் இருக்காங்க பாரு, யூசுப் அலைஹிஸ்ஸலாமோட சேர்ந்த பிள்ளைங்க எத்தனை? பன்னெண்டு பிள்ளைங்க. உன்னுடைய சகோதரர்களிடத்தில் தயவு செய்து இந்த கனவை போய் சொல்லிராதத்தா, பொறாமப்படுவாங்க, வாய்ப்பு இருக்கிறது. என்னாச்சு? பொறாமப்பட்டு கொன்னுட்டாங்க இல்லையா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறாமப்பட்டு கொன்னுட்டாங்க இல்ல, அந்த இது ஓநாய் கடிச்சிருச்சு என்பதாக சொல்லி அவங்களுடைய சட்டையை கொண்டு வந்து காமிச்சாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல. கிணத்துல தூக்கி போட்டாங்க, அவங்க சந்தையில விற்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு மிஸ்ர் தேசத்துல ஆட்சி தலைவராக ஆனார்கள் என்பது வரலாறு. சரி, யா புனைய லா தக்ஸுஸ் ருயாக்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மகன்கிட்ட சொன்னாங்க, அத்தா இந்த கனவை வேற யார்ட்டையும் போய் சொல்லிடாத, குறிப்பா உன்னுடைய சகோதரர்களிடத்துல அண்ணன் தம்பி இடத்துல போய் சொல்லிடாதப்பா என்பதாக சொன்னாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். ஒரு மகனின் மீது தந்தைக்கு எவ்வளவு பாசம் இருக்கும் என்பதை குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே பேசுகிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காணாம போயிட்டாங்க, இவங்க வந்து அந்த கிணத்துல தூக்கி போட்டாங்க. அதற்கு பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ச்சி அடைகிறாங்க. அத்தாட்ட வந்து சொன்னாங்க, ஓநாய் வந்து நான் அந்த பிள்ளைய யூசுஃபை வந்து ஓநாய் வந்து தின்றுச்சு என்பது சட்டையை காமிச்சாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பிள்ளையின் மீது தந்தைக்கு இருக்க இருக்கக்கூடிய பாசம், பிரியம் எப்படிப்பட்டது என்பதை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். அந்த சட்டையை கொண்டு வந்து காமிச்ச அந்த நேரத்தில் இருந்து தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழ ஆரம்பித்தார்கள். தான் தன்னுடைய மகன் தான் மிஸ்ர் தேசத்திலே ஆட்சி தலைவராக இருக்கிறார் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விஷயம் தெரியும் வரை அழுதார்கள் என்பதாக திருக்குர்ஆன் ஷரீஃப். எப்படி அழுதார்கள் தெரியுமா? அழுது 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 அவர்களுடைய கண் பார்வையெல்லாம் போய்விட்டது. உலகத்திலேயே ஒரு பிள்ளையின் மீது அதிகமான பிரியம் உள்ள ஒரு ஜீவன் இருக்கிறது என்று சொன்னால் அது தந்தை மாத்திரம். அழுது அழுது கண் பார்வை போயிடுச்சு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒரு பிள்ளை என்ன தவறு செய்தாலும் சரி, ஒரு பிள்ளை என்ன தவறுகள் தனக்கே துரோகம் செய்தாலும் சரி, தந்தை எந்த நேரத்திலேயும் விட்டுக் கொடுக்க மாட்டார். அதற்கும் முன்னுதாரணம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலேயே இருக்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம கிணத்துல தூக்கி போட்டாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காணாம போயிட்டாரு. தனக்கு பிரியமான அந்த மகனை தொலைத்து விட்ட கவலையில யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். ஊரில் பஞ்சம் ஏற்பட்டுருச்சு. பக்கத்து எகிப்து தேசத்துக்கு ஆட்சியாளர் நிறைய மக்களுக்கு உதவி செய்கிறார். எகிப்து தேசத்தினுடைய ஆட்சியாளர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நிறைய மக்களுக்கு உதவி செய்கிறார் என்பதை கேள்விப்பட்டு யூக்குவ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைங்க அந்த பதினோரு பேரும் மிஸ்ர் தேசத்துக்கு இச அந்த இதுல இதுல இந்த பலஸ்தீன்ல இருந்து மிஸ்ர் தேசத்துக்கு பயணம் போறாங்க. எதுக்கு? பஞ்சத்துக்கு ஏதாவது தானியம் வாங்கிட்டு வர்றான்னு போறலான்னு போறாங்க. இவங்க போற இடம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் ஆட்சியில இருக்கிறாங்கன்றதான் தெரியாது.
அப்ப பயணம் சொல்றதுக்காக வேண்டி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட வர்றாங்க அந்த பதினோரு பிள்ளைங்களும். பயணம் சொல்றதுக்காக வேண்டி தனக்கு நிறைய துரோகம் பண்ணியிருக்காங்க. தான் பிரியப்பட்ட அந்த மகனை இவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தன்னோட தான் பிரியப்பட்ட அந்த மகனை இந்த மாதிரி கிணத்துல தூக்கி போட்டு வந்துட்டாங்க. தன்னுடைய பிரியமான மகனுக்கு நிறைய துரோகம் செய்தவங்க வந்து அத்தாட்ட வந்து, அத்தா இந்த மாதிரி பஞ்சத்துக்காக வேண்டி தானியம் வாங்குறதுக்கு எகிப்து தேசத்துக்கு போறோம், நீங்க துவா செய்யுங்கன்னு சொல்லும் போது இவ்வளவு கெடுதல் செய்த தன்னுடைய பிள்ளைகளுக்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா புனைய லா ததுகுல் மின் பாபின் வாஹிதின் வதுகுலு மின் அப்வாபி முத்தஃபர்ரிகா. பதினோரு பிள்ளைகளுக்கும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, போகும்போதுப்பா எல்லா பேரும் போய் ஒரே வாசல்ல நுழையாதீங்கப்பா, உங்க மேல கந்திஷ்டி விழுந்துரும், அதனால நீங்க பிரிஞ்சு பிரிஞ்சு நுழைங்கன்னு சொன்னாங்க. அந்த பிள்ளைகளின் மீது இருக்கக்கூடிய கவலை, அக்கறை. உலகத்திலேயே தந்தை ஒரு பிள்ளைக்கு செய்யக்கூடிய தியாகம், அவர்களிடத்தில் இருந்து பெறக்கூடிய அனுபவங்கள் தொடர்ந்து நாம் பார்ப்போம். அல்ல வல்லவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தந்தையினுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய, அவர்களுடைய துஆவை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் தஆலா நம்மை உங்களை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.